அன்பிற்கினிய Salem மறை மாவட்ட பள்ளிகளின் மேலாளர் தந்தை அருள் திரு கிரகரிராஜன் அவர்களே, இங்கே இருக்கின்ற மற்ற அருள் பணியாளர்களே, நம்முடைய பள்ளியின் முன்னாள் மாணவர் சாது ஜெகத் சிங் டாக்டர் அவர்களே, ஃபெடரல் பேங்க் மேனேஜர் திருவாளர் மனு அவர்களே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, இந்த பள்ளியின் தாளாளர் தந்தை ஜோசப் பால் அவர்களே, இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருவாளர் லியோபால் அவர்களே, மற்ற ஆசிரியர்களே, பெற்றோர்களே, மாணவர்களே, நண்பர்களே, உங்கள் எல்லாரையும் இப்போது பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். புனித நிக்கோலாஸ் ஆர்சி நடுநிலைப்பள்ளி உண்மையாகவே மிகவும் பலனுள்ள பணியாற்றுகிறது என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. பிள்ளைகள் பள்ளியை மகிமைப்படுத்துகிறார்கள், பள்ளி பிள்ளைகளை மகிமைப்படுத்துகிறது எனும் விதத்திலே வளர்வதை கண்டு ஆயர் என்கிற முறையில் நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பிள்ளைகளுடைய திறமைகளை கண்கூடாக கண்டோம். பரிசு பெற்றவர்கள் மட்டுமல்ல, மற்றவர்களும் இந்த பள்ளியிலிருந்து நல்லவர்கள் வல்லவர்கள் உருவாக முடியும் என்பதற்கு நம்முடைய டாக்டர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சான்று. ஆகையினால் அன்பார்ந்த குழந்தைகளே, உங்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் உண்டு. உங்களால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை என்று உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நேரத்தில் இந்த பள்ளியின் தாளாளர் தந்தை அவர்களையும் தலைமை ஆசிரியர் லியோபால் அவர்களையும் இங்கே இருக்கின்ற மற்ற ஆசிரியர்களையும் இந்த மாணவர்களை இந்த அளவுக்கு உருவாக்கியதற்காக அனைவரும் சேர்ந்து பாராட்டுமாறு அழைக்கின்றேன். Hearty congratulations, teachers, for your wonderful work. இரண்டே இரண்டு சுருக்கமான செய்திகள். நீங்கள் எவ்வளவோ பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறீர்கள், பெற்றோர்களும் கற்றுக் கொடுக்கிறார்கள். இன்றைக்கு கணினி நிறைய கற்றுக் கொடுக்கிறது, மாடர்ன் இன்டர்நெட் நிறைய கற்றுக் கொடுக்கின்றது.
நாம் எல்லாரும் நம்முடைய பிரசன்னத்தால், உடனிருப்பால், நாம் நடந்து கொள்கின்ற முறையால், வாழ்க்கையால் இளையவருக்கு கற்றுக் கொடுக்கிறோம், கூட இருப்பவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு முறையும் நாம் எல்லாரும் சொல்லுகிறோம், குறிப்பாக பிள்ளைகளை பார்த்து கவனி கவனி என்று. பாடத்தை கவனிக்கிறார்களோ இல்லையோ, உங்களை கவனிக்கிறார்கள், உங்களை உற்று பார்க்கிறார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். யாருமே நம்மால் கெட்டு போய்விடக்கூடாது. உங்கள் மதிப்பீடுகள், உங்கள் காலம் தவறாமை, உங்கள் அன்பு, அக்கறை, மற்றவர்களை மதிப்பது எல்லாம் பிள்ளைகளுக்கு சிறந்த பாடம், உங்களோடு வாழ்பவர்களுக்கு சிறந்த பாடம் என்பதை ஒருபோதும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இரண்டாவதாக, நாம் எல்லாருமே இந்த காலத்துல நிறைய கவனிக்க வேண்டும். பிள்ளைகள் மட்டும் பாடங்களை கவனித்தால் போதாது. நாம் எல்லாரும் உற்று பார்ப்பவர்களாக, மற்றவர்களின் தேவையை உணர்பவர்களாக, லிசனிங் மக்களாக வாழ வேண்டும் என்று இறைவன் அழைப்பு கொடுக்கிறார். இந்த காலகட்டத்திலே திரு அவை அதைத்தான் கேட்கிறது. என்னுடைய ஆயர் விருதுவாக்கும் அதுதான். அவருக்கு செவி சாய்க்க, அவருக்கு என்றால் ஆண்டவருக்கு மட்டுமல்ல, எல்லா மனிதர்களுக்கும் செவி சாய்க்க, அழுகின்றவர்களுக்கு செவி சாய்க்க, மற்றவர்களின் மௌனத்திற்கு செவி சாய்க்க, எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள, இப்படி மற்றவர்கள் மீது கவனம் செலுத்துபவர்களாக, உன்னிப்பாய் பார்ப்பவர்களாக நாம் எல்லாரும் மாற வேண்டும். எனவே வாழ்வால் கற்றுக் கொடுப்போம், எல்லாரையும் உற்று பார்ப்போம், தேவையில் இருப்பவர்களுக்கு செவிமடுப்போம். மீண்டுமாக ஒரு முறை இந்த பள்ளியின் வளர்ச்சியிலே பங்கெடுத்த பங்கெடுத்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.